யூபி மாநிலத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட சம்பல் மாவட்டத்தை பார்வையிட திட்டமிட்ட மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி போலீசார் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் சம்பல் பகுதியில் கிபி 1526 முதல் ஷாஹி ஜமா பள்ளிவாசல் அமைந்துள்ளது. முகலாயர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல் இந்து கோயிலை இடித்து கட்டப்பட்டிருப்பதாக சில நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த இடத்தில் ஆய்வு செய்து அதன் உண்மை தன்மையை சரிபார்க்க கோரியும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பள்ளிவாசலை ஆய்வு செய்ய குழு அமைத்து உத்தரவிட்டது. நீதிமன்றத்தின் உத்தரவின்படி ஆய்வு குழுவினர் போலீஸ் பாதுகாப்புடன் கடந்த நவம்பர் 24ஆம் தேதி காலை பள்ளிவாசலில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கு கூடிய ஏராளமான ஆய்வுக்குழுவினருக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கிவிட்டனர். அவர்களை கலைந்து செல்லும்படி போலீசார் கேட்டுக்கொண்ட போதும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போராட்டக்காரர்களின் தரப்பில் இருந்து கற்கள் வீசியதாக சொல்லப்படுகிறது. காவல்துறையினர் போராட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கூட்டத்தை கலைக்க முற்பட்டனர். இந்த வன்முறை சம்பவத்தில் நஹீம் பிலால், நௌமன், முகமது கைஃப் ஆகிய 4 பேர் கொல்லப்பட்டனர். போலீஸ் PRO ஒருவர் காலை படுகாயமடைந்தனர். வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள சம்பல் நகருக்கு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இன்று டிசம்பர் 4 பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார். அவர் வன்முறையால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்திக்கவும் இருந்தார். வன்முறை நடைபெற்ற சம்பல் மாவட்டத்தில் வெளிநபர்கள் நுழைய மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் ராகுல் காந்தியுடன் வயநாடு எம்பி பிரியங்கா காந்தியும் மற்றும் உத்தரப்பிரதேச காங்கிரஸ் எம்பிக்கள் 5 பேர் என 6 எம்பிக்கள் மாவட்டத்திற்கு செல்ல இருந்த நிலையில் மாவட்ட எல்லையிலேயே அந்த குறிப்பாக அந்த யூபி மாநில குறிப்பாக போலீசார் தடுத்து வைத்திருக்கிறார்கள். என்ன முக்கியம் என்றால் இந்த சம்பவம் நடந்த ஓரிரு நாட்களில் எதிர்க்கட்சிகள் அறிக்கை விடவில்லை மற்றும் எந்த கட்சிகளும் கண்டுகொள்ளவில்லை என தொடர்ந்து இஸ்லாமியர்கள் அங்கு அந்த பகுதியில் கூச்சலிட்டது பார்க்க முடிந்தது மற்றும் விமர்சனம் வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த பிரச்சனை பூதாகரமான போதுதான் இன்று மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் மற்றும் எம்பிக்கள் நேரடியாக செல்ல முற்பட்ட போது அங்கு இது போன்ற சம்பவம் ஏற்பட்டது. இதே போலதான் உன்னாவ் உள்ளிட்ட மாநிலங்களில் அதாவது பிரச்சனை ஏற்பட்ட போது இதே போல ராகுல் காந்திக்கு அங்க இருக்கக்கூடிய அதே மாநில அரசு உள்ளே அனுமதிக்கவில்லை. இதே போல இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திக்க சென்ற ராகுல் காந்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பிரச்சனை இப்போதுதான் பூதாகரமாகிட்டு வருகிறது. இரண்டா 4 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தகுந்த காரணமின்றி சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக அங்கிருக்கக்கூடிய தொடர்ந்து போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு கட்சிகள் தற்சமயம் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த பகுதிக்கு செல்ல முற்பட்ட போது அந்த மாநில அரசு உள்ள அனுமதிக்கவில்லை என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் இதே போல பல்வேறு மசூதிகளிலும் மற்றும் இதே போல ஆய்வு நடத்த வேண்டும் என தொடர்ந்து பாஜக சார்ந்த பல நபர்கள் கருத்து தெரிவிக்கும் வரும் நிலையில் இது போன்ற சம்பவம் குறிப்பாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தா சொல்ல வேண்டும். இந்த நிலையில்தான் ராகுல் காந்தியுடன் வயநாடு எம்பி பிரியங்கா காந்தி உட்பட 5 மற்றும் 6 எம்பிக்கள் செல்ல நிலையில் அவர்களுக்கு அங்கு மாநில எல்லையில் அனுமதி மறுக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது தான் சொல்ல வேண்டும்.